அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தினுடைய இன்பங்களை பற்றியெல்லாம் நமக்கு அற்பமாக சொல்லித்தரான், போதிக்கிறான். யஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹுவுன், இந்த உலக வாழ்க்கை என்பது வெறும் வீண் விளையாட்டு தான், ஒ ஜீனத்துன், வெற்று அலங்காரம் தான், ஒ தஃபாஹுரும் பைனக்கும் ஒ தகாசுருன் ஃபில் அம்வாலி வல் அவுலாத், உங்களுக்கு மத்தியிலே பெருமை அடித்துக் கொள்வதும் பொருளாதாரத்தையும் குழந்தை செல்வங்களையும் அதிகப்படுத்திக் கொள்வதும் தான் இந்த உலக வாழ்க்கை. உலக வாழ்க்கைனா உலக வாழ்க்கையினுடைய போக்கு எப்படி இருக்கிறது? சரியான பயனுள்ள வகையில உலக வாழ்க்கையினுடைய பெரும்பாலான மனிதர்கள் பயனுள்ள வகையில இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களா? எந்த இலக்கிற்காக இந்த உலக வாழ்க்கையில் அவர்கள் அனுப்பப்பட்டார்களோ அந்த இலக்கை நிறைவேற்றக்கூடிய விதத்தில் அமைத்துக் கொள்கிறார்களா? இல்லை, வெறும் வீண் விளையாட்டு, வீண் விளையாட்டுல தான் மூழ்கி திளைத்து கொண்டிருக்கிறார்கள், வெற்று அலங்காரத்தின் பின்னே சென்று கொண்டிருக்கிறார்கள். பெருமை அடிப்பதும், பொருளாதாரத்தை அதிகம் திரட்டுவது யார் என்று பெருமை அடிப்பதும், குழந்தை செல்வத்தை மக்கள் செல்வத்தை அதிகப்படுத்திக் கொள்வது யார் என்று பெருமை அடிப்பதுமாகத்தான் இந்த உலகத்தின் போக்கு இருப்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே நமக்கு சாடுகிறான். இது யதார்த்தத்தில் நம்ம பார்க்கிறோம். உலகங்கிறது இது வெற்று கவர்ச்சி தான். இந்த உலகத்தில் உள்ள எந்த இன்பமாவது நிலையா இருக்குதா? பேரிடர் காலகட்டங்களில் பல மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய நிலைகள், இந்த உலகம் எவ்வளவு அற்பமான உலகம், எவ்வளவு நிலையில்லாத உலகம் என்பதை தெளிவுபட நமக்கு உணர்த்தி விடுகிறதா இல்லையா? ஏனைய காலங்களில் நாம் உணர்வதை காட்டிலும் பேரிடர் காலகட்டங்களில் எவ்வளவு தெளிவாக உணர்த்தி விடுகிறது. நார்மலான காலகட்டத்தில் பல வேளை உணவுக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் பல சொத்துக்களுக்கு அதிபதியாக இருந்தாலும் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அதுவே ஒரு பேரிடர், ஒரு வெள்ளம் வந்து விட்டது, ஒரு புயல் வந்து தாக்கி விட்டது. இப்போது கூட நிவர் புயல் என்கிற ஒரு புயல் தாக்கியது. இதற்கு முன்பும் கடந்த காலங்களிலையும் பல்வேறு விதமான புயல், வெள்ளம் இதெல்லாம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது மாதிரியான சூழ்நிலையில செல்வந்தர்கள் கூட ஒருவேளை சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டிருக்கிறாங்கல்ல, ஒரு மெழுகுவர்த்திக்கு கையேந்தி இருக்கிறார்களே, தம்முடைய பசியை ஆற்றிக் கொள்வதற்கு, தாகத்தை தீர்த்து கொள்வதற்கு கூட கஷ்டப்படக்கூடிய நிலையை அனுபவித்திருக்கிறார்களே. இது நாள் வரையிலேயும் அவர்கள் திரட்டி வந்த சம்பாத்தியம், அவர்கள் திரட்டி வந்த பொருளாதாரம் அவங்கள காப்பாற்றியதா? இந்த பேரிடரிலிருந்து, இப்படிப்பட்ட துன்பங்களிலிருந்து அவங்களால தப்பித்துக் கொள்ள முடிந்ததா? முடியலையே. இப்போ எதுவுமே நிலையில்லை. இந்த உலக வாழ்க்கையில நாம் எதை நிலையானது என்று நினைத்து அதை சம்பாதிப்பதற்காக, அதை திரட்டுவதற்காகவே இந்த உலகத்தில் அதுதான் நம்ம இலக்கு. காசு பணத்தை சம்பாதிக்கணும், நல்ல ஒரு பெரிய வீட்டை கட்டணும், சுகபோகமாக இந்த உலகத்தில் வாழணும், பொருளாதார செழிப்போட வாழ வேண்டும் என்று நமக்கு நாமே பல்வேறு விதமான கற்பிதங்களை உருவாக்கி கொண்டு அவற்றையே இலக்காக கொண்டு அந்த இலக்கை நிறைவேற்றுவதற்காகவே நம்முடைய வாழ்வின் பெரும்பகுதியை கழித்து கொண்டிருக்கிறோமே. எதை நம்ம நிலையானது நினைக்கிறோமோ அது நிலையா இருக்குதா?
பணக்காரர்களாக இருப்பவர்கள் கூட ஒரு நொடி பொழுதுல அல்லாஹ் நாடினால் ஏழைகளாக மாறிவிடுகிறார்கள். அடுத்தவர்களுக்கு வாரி வாரி வழங்கிய மக்கள் கூட இயற்கை பேரிடர் போன்ற காலகட்டங்களில் அவர்களையும் அந்த பேரிடர் தாக்கி விடுகின்ற பொழுது பிறரிடத்துல கையேந்துபவர்களாக, அவர்களையும் விரும்பியோ விரும்பாமலோ கையேந்தக்கூடியவர்களாக மாற்றி விடுகிறது. அப்ப இந்த உலகத்துல எதுவுமே நிலையில்லை. இப்படியான நிலையற்ற இந்த உலகத்துல இதனுடைய அற்பமான இன்பங்களை நோக்கி நாம் சென்று விடக்கூடாது, இலக்கிலிருந்து திசை மாறிவிடக்கூடாது.